திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் அறுபத்தி ரெண்டு, திருக்கோளிலி, பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். நாளாய போகாமே நஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கெடுபடா திறம் அருளி கோளாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே. ஆடரவத்தழகாமை அணிகேழல் கொம்பு ஆர்த்த தொடரவத்தொரு காதன் துணைமலர் நல் சேவடிக்கே பாடரவத்திசை பயின்று பணிந்தெழுவர் தம் மனத்தில் கோடரவும் நீக்கும் அவன் கோளிலியம் பெருமானே. நன்று நகு நாள் மலரால் நல்லிருக்கு மந்திரம் கொண்டு ஒன்றி வழிபாடு செயல் உற்ற வந்தன் ஓங்குயிர் மேல் கன்றி வரு கால நுயர் கண்டவனு கன்று அளித்தான் கொன்றை மலர் பொன் திகழும் கோளிலியம் பெருமானே. வந்த மணலால் இலிங்கம் மன்னியின் கண்பாலாட்டும் சிந்தை செய்வான் தன் கருமம் தேர்ந்து செய்தைப்பான் வரும தந்தை தன்னை சாடுதலும் சண்டீசன் என்று அருளி கொந்தனவும் மலர் கொடுத்தான் கோளிலியம் பெருமானே. வஞ்ச மனத்தஞ்சு ஒடுக்கி வைகலும் நல் பூசனையால் நஞ்சமுது செய்தருளும் நம்பியனவே நினையும் பஞ்சவரில் பார்த்தனுக்கு பாசுபதம் ஈந்துகந்தான் கொஞ்சிகிளி மஞ்சனவும் கோளிலியம் பெருமானே. தாவி அவன் உடன் இருந்தும் காணாத தற்பரனை ஆவிதனல் அஞ்சி ஒடுக்கி அங்கணன் என்றாதரிக்கும் நாயியல் சின்னமி நந்தி அடிகளுக்கு நல்கும் அவன் கோயியலும் புயழு கோல் கோளிலியம் பெருமானே. கல்நவிலும் மால்வரையான் கார்திகழும் மாமிடற்றான் சொல்நவிலும் மாமறையான் தோத்திரம் செய் வாயினுளான் மின்னவிலும் செஞ்சடையான் வெண்பொடியான் அங்கையினில் கொல்நவிலும் சூலத்தான் கோளிலியம் பெருமானே. அந்தரத்தில் தேரூரும் அரக்கன் மலை அன்று எடுப்ப சுந்தரத்தன் திருவிரலால் ஊன்ற அவன் உடல் நேரித்து மந்திரத்த மறை பாட வாழவனுக்கீந்தானும் கொந்தரத்த மதிச்சென்னி கோளிலியம் பெருமானே. நாணமுடை வேதியனும் நாரணனும் நன்ன ஒண்ணா தானு ஏனையாளுடையான் தன்னடியார் கண்புடைமை பாணன் இசை பத்திமையால் பாடுதலும் பரிந்தளித்தான் கோணல் இளம் பிறை சென்னி கோளிலியம் பெருமானே. தடக்கமரும் சமணரோடு தர்கசாத்திரத்தவ சொல் இடுக்கண் வரும் மொழி கேளாது ஈசனையே தும்மின்கள் நடுக்கமில அமருலகம் நன்னலும் மாம் அண்ணல் கழல் கொடுக்ககிலா வரம் கொடுக்கும் கோளிலியம் பெருமானே. நம்பனை நல்லடியார்கள் நம்முடை மாடென்றிருக்கும் கொம்பனையாள் பாகன் எழில் கோளிலியம் பெருமானை. வம்பமரும் தன் காழி சம்பந்தன் பண் தமிழ் கொண்டு இன்பமர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி வண்டமர் பூங்குழலி எம்பிரான் கோளிலிநாதர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.